ராகு கேது பயிற்சி பத் ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு வரப்போகிறார், நான்காம் இடத்துல கேது. பத்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அது மிகப்பெரிய யோகம். பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் யோகம், கோச்சாரத்தில் வரும்போது மிகப்பெரிய யோகம், விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். பத்தாம் இடம் எதுனா கர்மஸ்தானம், அதே சமயம் தொழில் ஸ்தானம், இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறது, வேலை கிடைக்கிறது எல்லாமே அந்த பத்தாம் இடம் தான். அந்த பத்தாம் இடத்துல ராகு வர்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது இந்த ரிஷப ராசிக்கு. கேது வந்து நான்காம் இடத்துல இருக்குது. சுகஸ்தானம், வீடு, மனை, தாயார், கல்வி இதை குறிக்கிற இடம். அங்கே வந்து கேது சில தடங்கல்களை ஏற்படுத்தினாலும் ராகு வந்து வெற்றியாக அதை முடிச்சிடுவார். ஏன்னா ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். சில சில தடங்கள் அதாவது நடக்குமா நடக்காதான்னு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். அதனால் ராகு கேது பயிற்சி வந்து ரிஷப ராசிக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் கடைசி முடிவில் வந்து உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் கவலை வேண்டாம்.